Hi viewers, welcome to super power Bhakti channel. நான் இந்திரா. இன்னைக்கு நம்ம கார்த்திகை புராணத்துடைய பதினேழாவது அத்தியாயத்தை பாராயணம் பண்ண போறோம். பட்டு போன மரத்துல இருந்து வெளியில வந்த திவ்ய புருஷன் ஒருவன் ஜனனம், மரணம், சம்சார பந்தம் இவைகளை பற்றி உபதேசம் செய்யுங்கள் என்று கோரிக்கை வைத்தபோது ஆங்கிரீசர் என்ற முனிவர் செய்த தத்துவ உபதேசம்தான் பதினேழாவது அத்தியாயம். ஆங்கிரீசர் அவருடைய தத்துவ உபதேசத்தை ஆரம்பிக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, பார்வதி தேவிக்கு பரமேஸ்வரன் என்ன சொன்னாரோ அதைத்தான் உங்க எல்லாருக்குமே இப்ப நான் ஒரு உபதேசமா சொல்ல போறேன், கேட்டுக்கோங்க. இதை கேட்கின்ற நீயும் பதில் கூறும் நானும் எங்கும் உள்ள பரமாத்மா ஸ்வரூபமாகும். இந்த பரமாத்மாவை அறியாததால நீ நான் அப்படின்ட்டு தேகத்தில் உள்ள ஜீவன் வந்து பேசுகின்றது. நானே தான் அந்த பரமாத்மா, சோ நானே பிரம்மமாக இருக்கின்றேன் என்ற ஞானம் வந்த பின்பு அனந்தமயமான ஆத்மாவாகி விடுகின்றான் ஜீவன். அந்த ஜீவத்தன்மை அகன்று அகண்டமான ஆத்மஸ்வரூபத்தில் இரண்டர ஒன்றாக கலப்பதே முக்தி. சோ ஜீவன்னா என்ன, ஆத்மானா என்ன, முக்தினா என்னங்கிறத சொல்லியிருக்காரு. ஆத்மா சத்யானந்த ஸ்வரூபி, ஆனா புத்தி வந்து வெறும் சாட்சி. நான் ஆத்மா அல்ல, அதே போல நான் உடலும் இல்லை. அதாவது பஞ்சபூதங்களாலான உடலும் இந்திரியங்களும் நான் இல்லை. ஆனா இந்த உடலுக்கு உள்ள இருந்து இந்திரியங்களை தூண்டுபவர் தான் ஆத்மா. அந்த ஆத்மாவுக்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. அது எப்பவுமே நிலையானது. விழித்திருத்தல், தூங்குதல், கனவு காண்பது ஆகிய காலங்களில் சாட்சியாக இருப்பதுதான் ஆத்மா. ஒரு வீட்டை அந்த வீட்டில் ஏற்றும் தீபம் தான் விளக்குகின்றது. ஆனா அந்த வீடு வேற, தீபம் வேற இல்லையா? அதே போலதான் நம் உடல், புலன் முதலியவைகளை விளக்கும் ஆத்மா வேறு. அவர்தான் நான். புத்திர மித்ராதிகளிடமுள்ள அன்பை விட, அதாவது புத்திரன்னா குழந்தைகளிடமுள்ள அன்பு, அப்புறம் மித்ரன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருக்கிற அன்பு, இவர்கள் எல்லோரிடமும் இருக்கிற அன்பை விட நமக்கு நம்ம மேல இருக்கிற அன்பு தான் அதிகம் அல்லவா? அந்த ஆத்மா தான் நான் என உபாசி. உடல் உண்டாகும், வளரும், இருக்கும், மாறும், குறையும், இறக்கும். ஆனா ஆத்மாவுக்கு எந்த மாறுதலும் இருக்காது. ஆத்மா கண்ணுக்கும் சொல்லுக்கும் புலப்படாது. உலகிலுள்ள உடலிலுள்ள வஸ்துக்கள் அழிவதால் இது அல்ல ஆத்மா, இது அல்ல ஆத்மா என்று விலக்கி தள்ளி கடைசியில் எது இருக்கின்றதோ அதுவே ஆத்மா. அதாவது இந்த உலகத்துல அப்புறம் உடல்ல இருக்கிற அழியும் பொருட்கள் எல்லாமே வந்து ஆத்மா கிடையாது. ஸோ நாம படிப்படியாக தான் உணர்வோம், இது வந்து நிலையானது கிடையாது, இது நிலையானது கிடையாது, அதனால இது ஆத்மா கிடையாது, இது ஆத்மா கிடையாதுன்ட்டு நாம வந்து விளக்கிக்கிட்டே இருப்போமா. நம்ம வளர வளர, நமக்கு ஞானம் வளர வளர இது எதெல்லாம் வந்து நிலையானது நிலையற்றது அப்படிங்கிறது புரியும் நம்மளுடைய மனசுக்கு.
லாஸ்ட்ல எது நிலையானது அப்படிங்கிற விஷயமும் நமக்கு புரியும். அந்த நிலையான விஷயம் இருக்கு இல்லையா, அதுதான் ஆத்மா. அந்த ஆத்மாவிடமிருந்து தான் சகல வஸ்துக்களும் உண்டானதால் அதை அறிந்தால் எல்லாம் அறிந்ததாகும். இந்த உண்மையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு, பிரம்ம ஞானம் கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். நிர்குணமாயினும் மாயையின் சகாயத்தால் உலகை படைத்து ஜடமான அதில் சைத்தன்யமான ஆத்மா புகுந்தது. ஒரே வஸ்துதான் ஒவ்வொன்றிலும் இருக்கின்றது. அந்த வஸ்துவை விட்டு அதனுள் இருப்பதை மாத்திரம் கவனித்தால் அது ஆத்மா என்று அறியலாம். மகா வாக்கியம் எனும் தத்துவம் அசி என்ற உபனிஷத் இதை கூறுகின்றது. தத் எனில் அந்த ஆத்மா, துவம் எனில் உன்னிடம் உள்ள ஜீவன். இவ்விரண்டிலும் உள்ள சைத்தன்யத்தை மாத்திரம் கவனித்தால் அதுவே அத்வைத்தமாகும். சோ இதுவே ஆத்மா, இதுதான் அத்வைதம் என்ற ஞானம் உண்டாவதற்கு ஸ்வகர்மாவை புலனை கோராமல் ஈஸ்வரனுக்கே அர்ப்பணமாக செய்து கொண்டே சத்குருவை அடுத்து வேதாந்த ஸ்ரவண மனநாதிகளை செய்ய வேண்டும். ஞானம் வந்த பின் ஜனன மரணாதி சம்சாரம் இல்லை, ஒரே அனந்தமயமாவாய் அப்படின்னு உபதேசம் செஞ்சு முடிக்கிறாரு. சரி, உடல், சைத்தன்யம், ஆத்மா இதுக்கு எல்லாத்துக்குமே நல்ல விளக்கம், நல்ல உபதேசம் செஞ்சிருக்கீங்க. இந்த உபதேசம் கேட்ட பிறகு அந்த புருஷன் சொல்கிறார், பாவியான தனக்கும் கார்த்திகை புண்ணியத்தால் உங்கள் உபதேசம் கிடைத்தது அப்படின்னு நிறுத்தல. இது கூட இன்னொரு கேள்வியும் நான் கேட்கிறேன், வந்து அதுக்கும் எனக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாரு. எப்படி கேட்கிறாருன்னா, கர்மஸ்வரூபத்தை சிறிது விளக்கி கூற வேண்டும் என அந்த புருஷன் கேட்க ஆங்கிரீசர் அதற்கும் பதில் கூறுகிறார். அனாதியான அவித்தையால் ஜீவன் அழியக்கூடிய உடலை நான் என எண்ணி சுகதுக்கங்களை அனுபவிக்கின்றான் மனிதன். அந்த எண்ணம் அகலவே ஸ்வதர்மம் என்னும் கர்மாவை ஈஸ்வர பிரீத்திக்காக செய்ய வேண்டும். செல்வம், சந்தானம் முதலிய பலன்களில் ஆசை வைத்தால் மறுபடியும் மறுபடியும் பூமியில் பிறக்க வேண்டும். ஆதலால் பக்தியுடன் வர்ணாசிரம தர்மத்தை அனுஷ்டிக்க வேண்டும். அப்படின்னா பக்தியோடு அவங்க அவங்க குலத்துக்கேத்த தர்மத்தை அனுஷ்டிக்க வேண்டும்னா கடைபிடிக்க வேண்டும். பிராத ஸ்நானம் செய்யாமல் மற்ற கர்மாக்களை செய்தால் யானை விழுங்கிய விளாம்பழம் போல் பயனற்றதாகும். பிராத ஸ்நானம் அப்படின்னா காலையிலேயே எந்திரிச்சு குளிக்கிறது. இந்த மாதிரி காலையிலேயே எந்திரிச்சு குளிக்காம மற்ற எந்த கர்மா செஞ்சாலும் யானை விளாம்பழம் சாப்பிட்டது போல எந்த பயனும் இல்லாம இருக்கும். வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் வந்து பிராத ஸ்நானம் செய்யணும். அப்படி செய்ய முடியாதவங்க, அந்த மா அதுக்குரிய சக்தி இல்லாதவங்க துலா மாதம், கார்த்திகை மாதம், மாசி மாதம், வைகாசி மாதம் இந்த நாலு மாசத்துலயாவது தினமும் காலையில குளிக்கணும். அதாவது தினமும் பிராத ஸ்நானம் செய்ய வேண்டும்.
இது மட்டும் இல்லாம சாதுர்மாசியம், மாசங்கிரமணம், சந்திரசூரிய நமஸ்காரம் இவைகளை நித்தியம் செய்ய வேண்டும். அதாவது தினமும் செய்ய வேண்டும். அது ஏன் செய்யணும் அப்படின்னா, கங்கைக்கு சமமான தீர்த்தம் இல்லை, வேதத்திற்கு சமமான சாஸ்திரம் இல்லை, பிராமண ஜாதிக்கு சமமான குலம் இல்லை, மனைவிக்கு சமமான சுகம் இல்லை, தர்மத்திற்கு சமமான மித்திரன் இல்லை, ஜோசியத்திற்கு சமமான கண் இல்லை, அதே மாதிரி கார்த்திகை மாசத்துக்கு சமமான மாதமே வேறு இல்லை. அதனால இந்த மாசத்துல தினமும் காலையில எந்திரிக்கிறது, குளிக்கிறது, சந்திர சூரிய நமஸ்காரம் செய்யறது இதெல்லாம் கண்டிப்பா செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. இதோட பதினேழாவது அத்தியாயம் முடிவடைந்தது. நாளைக்கு சாதுர்மாசியம்னா என்னங்கிறத பதினெட்டாவது அத்தியாயத்துல பாராயணம் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.